கண்ணியத்தை சைத்தான் எடுத்தான்னு வைங்க, சைத்தா கண்ணியப்படுத்துவா சபதம் முட்டு வந்தா அல்லாஹ் அவனை கேவலப்படுத்திட்டான். அதனால சைத்தான் என்ன சொல்றா, நான் கேவலப்படுத்துவேன், நான் என்ன செய்வேன், நான் கேவலப்படுத்தியே ஆகுவேன்னு சைத்தான் சொல்றான். சமூகத்துல பாக்குற சகோதரர்களே அப்படியே போகுது. அப்ப முதலாவது சைத்தான் எதை எடுப்பான் தெரியுமா? சுய மரியாதை அப்படியே எடுத்துருவான். பாவம் வந்து உடனுமன்னு நினைச்சுக்கிறேன், எப்படி தெரியுமா உடனும்? அல்லாஹ்வுக்காக வேண்டி விடுறேன், விட்டாச்சு, அது மறைமுகமாவும் இல்ல வெளிப்படையாவும் இல்ல, இல்லைன்னா இல்லதான். அப்ப நீங்க மீறி ஒரு பாவம் செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த பாவத்தை பயப்பட மாட்டீங்க. தெரியாம செஞ்சுட்டீங்கன்னா பயப்பட மாட்டீங்க. இந்த டபுள் கேம் மாதிரி வெளியால நல்லா இருந்து கண்டு உள்ளத்துக்குள்ள பாவம் செய்யணும் என்ற எண்ணங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா, செஞ்சு போயிட்டு போனீங்கன்னு சொன்னா ஒரு காலமும் நீங்கள் கேவலப்படாமல் இருக்கவே மாட்டீர்கள். கேவலம் அடைஞ்சுதான் ஆகணும் சகோதரர்கள். அப்ப முதலாவது சைத்தான் சுயமரியாதை என்ற அந்த உலக மகா கௌரவத்தை சைத்தான் எடுப்பான். சுயமரியாதை என்றது இதானே, அது அல்லாஹ் தஆலா தந்த ஒரு பெரிய ஒரு கௌரவம். இஸ்லாத்தை நம்ம எடுத்ததுனால இஸ்லாம் எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு மரியாதையும் கண்ணியமும் கௌரவமும், அது வந்து நாங்க பாதுகாத்துக் கொள்ளணும். அதை எடுத்தமா கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ஈமான் உள்ளவர்களுக்கே அல்லாஹ் தஆலா தந்த ஒரு கௌரவம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். சோர்வடைய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். ஃபலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கும் மூமின்களுக்கும் ரசூலுக்கும் உரியது. அப்ப கண்ணியம் என்பது யாருக்கு? ரசூலுக்கும் நபிமார்களுக்கும் அவர்களை ஈமான் கொண்ட மூமின்களுக்கும் உரியது. அல்லாஹ்வாக எங்களுக்கு தந்த கண்ணியத்தை நம்ம வெளியே விடக்கூடாது. இந்த இஸ்லாம் என்பது எங்களுக்கு தந்த அல்லாஹ் தஆலா தந்த ஒரு கண்ணியம். அப்ப இந்த கண்ணியத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வெளியே ஒரு காலம் விட்டுறக்கூடாது. அல்லாஹ்வாக இயல்பாக தந்த ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், ஒரு அதாவது சொல்ல வேண்டும் ஒரு தெம்பு, அதை வெளியே விட்டுறக்கூடாது. அது எப்ப வரும் தெரியுமா? அல்லாஹ்வுக்காக பாவத்தை விடுவேன்ற ஒரு லட்சியம் வந்தால்தான். ஒரு காலம் அது இல்லாம நிலைக்காது. இது ஒரு அம்சம். ஒரு அப்படி படல இப்படி போயிருவோம். பாவத்தை நம்ம வந்து இந்த மாதிரி போன எப்பவுமே இப்படியே போனோம்டா பாவத்தை அல்லாஹ்வுக்காக விடாத ஒரு தன்மை வந்துட்டு சொன்னா, ரெண்டாவது என்ன தெரியுமா? நன்மை ஏவக்குள்ள இஷ்டம் இருக்காது, தீமையை தடுக்கக்குள்ள இஷ்டம் இருக்காது. நன்மை ஏவக்குள்ள இஷ்டம் இருக்காது, தீமையை தடுக்கக்குள்ள இஷ்டம் இருக்காது. சிலவங்க வட்டியை பத்தி பேசுறது இப்படிதான் பாப்பீங்க. வட்டி கூடாது, ஹராம், அதெல்லாம் தெளிவா சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும் இந்த சூழலிலே வட்டி எடுத்தாக வேண்டும் போலதான் இருக்கிறது, நிர்பந்தமாக இருக்கிறோம், சிறுபான்மை நாட்டில் இருக்கிறோம் என்று தெரியும். என்றாலும் நாங்கள் இயன்ற அளவுக்கு அதை தவிர்க்க பார்க்க வேண்டும் என்றால் அவ்வளவுதான். அது என்ன தெரியுமா? அப்படின்னு என்றாலும் தவிர்க்க பார்க்க வேண்டும். டேஸ்ட் பட்டுட்டா, டேஸ்ட் பட்டா தான் வாயால வரும். அல்லாஹ் கூடான்றது என்ன என்றாலும் தவிர்க்கிறது. கூடாண்டா கூடாதுதான். அது வந்து அப்படி நெஞ்சிலிருந்து வரணும். குர்ஆன்ல கூடானதை கொஞ்சம் வழுக்கி அப்படி பிறண்டு அப்படி பூசி விடக்கூடாது. கூடாதுன்னு அது மனசிலிருந்து வரணும். எப்ப வரும் தெரியுமா? விட்டா வரும், டேஸ்ட் படாட்டி வரும். பாவத்துடைய டேஸ்ட் உள்ளத்துல வரலன்னு வைங்களே, அப்ப அது வரும். வீட்டுக்கு போறார்கள். அதாவது பாருங்க சகோதரர்களே, பாவம் செஞ்சு ஓட்டு தீமையில ஏவி பாருங்க. வீட்டுல மனைவிக்கு சட்டம் மாப்பிள்ளை என்னது, யார் மச்சா மாறணும்னா ஒரு பேச்சு வச்சுக்கிறப்ப அஜ்னபி மகரம் இந்த வீட்டுல பேணப்படணும் அப்படின்னுவாரு. அந்த சாப்பாட்டுக்கெல்லாம் போயிடக்கூடாது, தெரியும் தானே என்ன விதத்துல நடக்குதுன்னு கூடாண்டுவார். உண்மையிலே சொல்ல வேண்டிய விஷயங்கள் தான். அவன் மனைவி என்ன செய்வா, இவர் சொல்றாருக்காண்டி இருப்பாங்க. இவர மைனி ஒருத்தர் எங்க இருந்தா வந்துருவாங்க. இவர் சிரிச்சு சந்தோஷமா ஆகுன்னு பேசுவாரு. மனைவி பாப்பா என்ன இவருக்கு மட்டும் தான் மைனி சட்டமோ, அப்ப எங்களுக்கெல்லாம் இல்லையோ, அவருக்கு மட்டும் தான் என்னது, அவர் பேசுவாரு, சிரிப்பாரு, எல்லாம் செய்வாரு. பாப்பா உள்ள என்ன நீங்க மட்டும் பேசுறீங்க அப்படி இருக்கிற என்னது, நாங்க பேசுவோம், எங்களுக்கு தெரியும், நாங்க அதாவது எல்லாரோடையும் சம்பந்தப்பட்டிருக்கிறோம், நீங்கள் வழிகட்டு போனீங்கன்னா போனதுதான், எங்களை பத்தி கேட்கவான்னு நாங்க சொல்றதை செய்யுங்கன்னு வந்துருவாரு. அதோட மனைவிக்கு என்ன பயஞ்சிரும், இவருக்கு டேஸ்ட் இருக்குது, அது இயல்பா மனுஷனுக்கு வழங்கிரும். இவருக்கு பாவத்தோட ஒரு டேஸ்ட் இருக்குது, இவருக்கு விடுறதுக்கு கொஞ்சம் கூட திராணி இல்லை, விடுவதற்கு கொஞ்சம் கூட திராணி இல்லை என்று தெரியும். அதனால மனைவி புரிஞ்சு கொள்வா. இன்னும் சிலவங்களை பாப்பீங்க, நாடகம் பார்க்கணும், படத்தை பார்க்கணும்னு ஆசையெல்லாம் இருக்குது, ஆனா வீட்டுக்குள்ள கௌரவமா இருக்கணும்னு ஆசை. வீட்டுக்குள்ள போறது மனைவி நாடகம் போட்டு பார்த்துட்டு இருப்பா, நாடகம் நினைச்சா பார்த்துட்டு இருப்பா. போன உடனே என்னது, என்ன டிவி எல்லாம் போட்டு மகரிப் டைம்ல ஓபன் பண்ணுவாரு. மகரிப் டைம்ல டிவி எல்லாம் போட்டு ஒரு பெரிய சவுண்டோட போடுவாரு. அது ஈமானெல்லாம் இல்ல, சவுண்ட்ல போட்டு அடக்க பாக்குறது, விளங்கிட்டா அப்படி சொல்லி பாக்குறது. மனைவி சும்மா கத்தாம இது பாத்துட்டு போக மாட்டுவாங்க, விளங்கிட்டான். அப்படி சொன்னோன்னே என்ன நீ யாரை படிச்சு பேசுற ஓபன் சொல்லி கடைசி கட்டம் இதை மட்டும் விடுங்களேன்னு சொல்லுவாங்கன்னு, கடைசி சார் இந்தியோட முடிச்சிடணும் அப்படின்னு இவரும் புட்டுவத்தை போட்டிருந்து என்ன கட்டம் போகுது அப்படி என்று இவர் சொன்னார் வைங்க. அவ்வளவுதான். மனைவி என்ன முடிவு எடுப்பா, அவ்வளவுதான். ஈமானெல்லாம் இவருக்கு இல்ல, சும்மா அப்படி தடுத்து பாக்குறாரு அதிகாரம் எல்லாம் போட்டு. அதோட மனைவி முடிவெடுப்பா என்னது, இவ்வளவுதான் இவரோட டேஸ்ட், ஈமானிய டேஸ்ட் இவ்வளவுதான். இவர் என்ன கட்டம் போறேன்னு பார்த்த உடனே முடிவெடுத்துருவாங்க. புள்ள மனைவி எல்லாரும் முடிவெடுத்துறாங்க. அதுக்கு போற நீங்க என்னமோ சொல்லுங்க பாப்போம், வீட்டுல நடக்குது இல்ல பாத்தீங்களா, ஏன் நடக்குது இல்ல, உங்களோட வார்த்தை வந்து உள்ளத்துல இது வரல, அப்படி வந்திருக்க சொல்ல அது ஏறும். நீங்க சொல்ல முந்தைய நீங்க வரக்கொலை அந்த தீமையெல்லாம் ஓடிடுவாங்க இன்னைக்கு. ஆனா ஓடாமிக்கிறதுக்கு காரணம் உங்களோட அந்த வெளிப்பாடு. அல்லாஹ் சகோதரர்களே, நீங்க நினைக்க வேணாம், ஹீபத் அல்லாஹ் தாரது, கண்டா அச்சப்படுகின்றது உண்டு அல்லாஹ் தாரது தெரியுமா? அது அல்லாஹ் எங்களோட உடம்புல போடுவான். அதை கண்ட ஒரு பாவம் உங்கள்ட்ட உண்மையிலே உள்ளத்துல இல்லைன்னு வைங்களே, கிட்ட போகல அந்த பயம் வந்துடும், கிட்ட போகல அந்த பயம் வந்துடும். அது இல்லாம நம்ம இருக்கிற நேரத்துல அந்த பயம் வருது இல்ல, அது வராது. அப்ப மனைவி என்ன முடிவெடுத்துறா, இவ்வளவு உதாரணம் முடிவெடுத்துறா. எங்கேயாவது ஒரு பயம், இது நடக்கிற விஷயங்களை சொல்றேன், எங்கேயாவது ஒரு பயானம் கேட்கறது விளங்கிட்டா தஹஜ்ஜ பத்தி கேட்டோன்னு சிறப்போட 3 மணிக்கு, அன்றைக்கு 2 மணி சுபகே தொழுந்திக்க மாட்டாரு, அன்றைக்கு 2 மணிக்கு எழும்புறது, எலும்பி 2:30 காத்தான் தொழுகிறது, தொழுந்து போட்டு பாக்குற வைஃப் தூக்கிட்டீங்களா, அதுக்காக பொறுக்காத இருக்கு, எலும்பு தொழு தொழு, எந்த வீட்டுல தொழுக முக்கியம், என்ன நடக்குது இங்க அப்படின்னு எழுப்பி ஆளை தொலை வைக்கிறது. வைஃப் பாப்பா என்ன தெரியுமா, இது என்ன எந்த நாளும் இல்லாம இன்றைக்கு எழுப்பி விட்டுக்கிறாரு, சரி தொழுவோம் பாப்போம் எத்தனை நாளைக்குன்னு சொல்லி என்னது என்ன அவரை தெரியுமா, அவர் இயல்பாவோட மனசுல கணவனை பத்தி ஒரு மரியாதை இல்ல, வெளிப்படையா காட்டிக்கிறனால இல்ல. அப்ப தொழுதுவா. அடுத்த நாள் வந்து வைஃபுக்கு சில பெண்களுக்கு டக்குன்னு பற்று எழும்பி தொலை நினைப்பா, இவர் தூக்க, இவரை எழுப்பி விட்டா உன்னோட வேலையை பாரு நீ, இவர் நான் தொழுகிற மாதிரி தொழுந்து கொள்றேன், ஆதமுடைய மகன் எல்லாரும் தவறு செய்யறவங்க தான். அப்ப மனைவி என்ன முடிவெடுப்பா சொல்லுவோம், அதோட இவ்வளவுதான் இவர் ஈமான், இவர் ஈமான் இவ்வளவுதான், ஒன்று அல்லாவுக்காக எல்லாம் கேஸ், எல்லாம் என்னது கேஸ், அது மட்டும்தான். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று இல்லை. அந்த பாவம் டேஸ்ட் ஆகி உள்ளத்துக்குள்ள வந்த உடனேயே இவருக்கு எதை ஏவுறது, எதை தடுக்கிறது, எதை விடுகிறது, எதை செய்யறது மறந்தாச்சு. விளங்கிட்டா? அல்லாஹ்வுக்காக வேண்டி இது பாவம் விட்டேன் என்ற உணர்வு இருந்தால் சரியா இருக்கும். விளங்கிட்டா? அது சரியா இருக்கும். இல்ல ஒரு டைமுக்கு செய்யறது, ஒரு டைமுக்கு விடுறது, வந்தா செய்யறது, போனா விடுறது, இந்த மாதிரி லெவல்ல இருந்த வைங்களே, அது ஒரு நாளும் நிக்காது. அது ஒரு நாள் என்ன செய்யாது, மனசுல இடம் பிடிக்கவே பிடிக்காது. இதனாலதான் நிறைய விஷயங்கள் என்னது சமூகத்துல வீட்டுக்குள்ள சொன்னா எடுபடுறது இல்லை. வீட்டுக்குள்ள சொன்னா முன்கால சொல்லிட்டு போறாரு, 5 நேரம் தொழுன்னு சொல்லி மனைவி தொழாம இருக்கிறான். ஏன் தொழுற இல்லையான்னு கேட்பாரு. கொஞ்சம் நில்லுங்க, புள்ளாண்ட வேலைக்கே தொழுதுறேன். ஏன் இவர் 5 டைம்ஸ்ல உறுதி இல்ல. இவர் தொழுற ஆளா இருந்தா இயல்பா அச்சம் வரும் தெரியுமா? அதை பார்க்கக்குள்ள என்னடா என்ன கணவர் இப்படி தொழுறாரு, இந்த மாதிரி இருக்கிறாரு, நானும் தொழணுமேன்ற உணர்வு வரும். உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க பாப்போம், எங்கட மனசு அப்படி இருக்குதா? இல்ல. நாங்க வந்து மனைவிட்ட இஸ்லாத்தை எதிர்பார்க்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட இஸ்லாம் இல்ல. இருந்தால் இப்படி இருக்க மாட்டோம். எங்கள்கிட்ட 100க்கு 100 வீதம் அந்த 100க்கு 100 செய்யாம இருக்கிற ரெண்டாவது 100க்கு 100 வீதம் செய்யணும் என்ற உணர்வுகளாவது எங்கள்கிட்ட இருந்தா சொல்ல முந்தி எடுபடும் தெரியுமா? சொல்ல முந்தி எடுபடும். ஆனால் அது எங்கள்கிட்ட குறவு. நாங்க சொல்லக்களை எடுபடும். அவர் வந்தா இதை செய்வார், நிப்பட்டிடுவோம், வானம் இது கூடாது, ஹராம் என்கின்ற உணர்வு வரும். சாப்பாடை மனைவிட்டு தடுக்கிறது, இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு போகப்படான்றது. அங்களை கூட்டாளி ஒருத்தர் பிசினஸ்ல ஆபீஸ்ல மேனேஜர் ஒருத்தர் கூப்பிட்ட உடனே என்ன செய்யறது, நேத்து தான் மனைவியை கூட போவானாண்டி இப்ப அவளுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னது கள்ளத்தனமா பேது சாப்பிடுறது. அங்க யாராவது இந்த வைஃப்ட என்ன கூட்டாளி ஒருத்தர் அங்க வந்திருப்பா, இவரை கன்றுவாரு, வீட்டுக்கு வந்து அப்படியே சொல்லிடுவாங்க. இவர் வீட்டுக்கு வருவாரு, எங்க போயிட்டு வாரீங்க? சாப்பாடு போயிட்டு. எங்க சாப்பாடு? வீட்டுல இல்லையா சாப்பாடு? ஒரு ஃபங்க்ஷன், அங்க ஃபங்க்ஷன். இங்க பாரு, அந்த கதையில நீ கதைக்க நான் ஏன் போனேன்னு எனக்கு தெரியும். உனக்கு எந்த நிர்பந்தம் இல்லை, எனக்கு இந்த நிர்பந்தம். என்ன நிர்பந்தம்? மார்க்கத்துல கூடாண்டா கூடாதா, நீங்க எப்படி போவீங்க எனக்கு சொல்லி போட்ட அந்த சண்டை. அன்றைக்கு பார்த்து ஏதாவது பிரச்சனை எல்லாம் வந்து முடிச்சுட்டு இவளுக்கு இஸ்லாம் சொல்லு, மாப்பிள்ளையோட அடங்கி நடக்கணும் தெரியுமா, சொன்னா கேட்கணும், இஸ்லாம் எவ்வளவு சொல்லு தெரியுமாண்டு அன்றைக்கு அந்த இஸ்லாத்தை போட்டுட்டு பேத்துறது. இது மனைவிட்டு எடுபடும் நினைக்கிறீங்களா? வேணுமெண்டா பயத்துக்கு அச்சத்துக்கு வேணுமெண்டா எடுபடும், மரியாதை போயிடும், அவ்வளவுதான். கணவன் என்கின்ற மரியாதை உள்ளத்திலிருந்து போயிடும். அதுக்கு பிறகு நீங்க எதுவும் சொல்லுங்க, உங்களுக்கு பாஸ் ஆகாண்டி செய்வாங்க, அவ்வளவுதான், எடுபடாது. நீங்க தீனோட இருந்தேன்னு வைங்களே, உங்கள்கிட்ட மார்க்கம் இருந்தேன்னு வைங்க, உங்கள்கிட்ட 100க்கு 100 இருந்தேன்னு வைங்க, சொல்லாமலே மாறும் தெரியுமா? நீங்க அப்படி சொல்லாமலே அது உள்ளுக்கு போகல வரும். சகோதரர்களே, அது அப்படித்தான். அல்லாஹ் தாலா உள்ளத்துல வந்து பாவம் அல்லாத நன்மைகளை இன்பமாக்கணும். ஆனா நிறைய பேர் பாவத்தை தான் இன்பமா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஈமானிட இன்பம் தெரியுமா உங்களுக்கு? ஈமானுக்கு அல்லாஹ் ஒரு டேஸ்ட் வச்சுக்கிறான். நீங்க ஒரு நாட்டுக்கு, ஒரு புதிய நாட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு அமெரிக்காவுக்கோ ஜப்பானுக்கோ போய் அந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு வாரீங்கன்னு வைங்களேன், அதை வந்து மத்தவங்கள்ட்ட சொல்லக்கூட உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு தெரியும் தானே, எப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லக்கூட ஒரு டேஸ்ட். அந்த காட்சி இப்படி இருந்துச்சு, நீரோடை இப்படி இருந்துச்சு, மலை இப்படி இருந்துச்சு சொல்லக்கூட ஒரு டேஸ்ட். அது ருசிக்கிற டேஸ்டா இல்ல, உணர்ற டேஸ்ட். அதை சொல்லக்கூட மத்தவர் ரசிக்கிற உணர்வு இருக்கும். இது போல ஈமானுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னா ஹலாவத்துல் ஈமான், ஹலாவத்துல் ஈமான். அதாவது வமன் யாரெல்லாம் அன்னமா ஃபாத்தஹு லம் யகுல் லியுத்ரிகஹு வமா அத்ரகஹு லம் யகுல் லியஃபூதஹு, தனக்கு கிடைத்தது தன்னை விட்டு தப்பி போக இருந்த ஒன்றல்ல, தன்னை விட்டு தப்பி போனது தனக்கு கிடைக்க